உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது muyalunavagam என்ற யூடியூப் சேனலுங்க. இந்த சேனல் வழியாக அதாவது அதிகமான புரத சத்துள்ள உணவுகள் குறித்த வீடியோலாம் இதில் பதிவு செய்யப்படும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தாச்சுன்னா பலவிதமான உணவுகள் வந்து நம்ம இறைச்சி கடையில் நம்ம பார்க்குறோம், அந்த இறைச்சிகள்லாம் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் வந்து முயல் இறைச்சி விற்பனை செய்யப்படுவதில்லை. அதனால் எங்களுடைய முயற்சியாக நாங்கள் என்ன செய்கிறோன்னா, முயல் பானிபூரி, முயல் தோசை, முயல் இட்லி, முயல் பகோடா இது போன்ற மேலும் பலவிதமான உடலுக்கு ஊட்ட சத் சத்துக்கள் உள்ள இன்றைய தலைமுறைக்கு தேவையான அனைத்து வித சத்துக்கள் உள்ள உணவுகளாக நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன பண்ணுன்னா, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அதாவது இந்த சேனலுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சா போதுங்க. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முயல் வளர்க்குறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. அனைவரிடமும் முயல்கள் விற்பனை ஆகணும். அதாவது இந்த வருடத்தில் வந்து எங்களுடைய குறிக்கோள் என்னென்னா, தமிழ்நாடு முழுவதும் இந்த முயல் உணவுன்ற அதே நேரத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து முயல் இறைச்சி வந்து எளிய முறையில் சாலை ஓரத்திலே வந்து கிடைக்கணும். அதுக்கு வந்து உங்களாலே உதவி செய்ய முடியும். உங்களால் எப்படி உதவி செய்ய முடியும்னா, ஒரு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் நீங்கள் பண்ணி வச்சா போதுங்க. ஏன்னா வந்து அது போல் பதிவு பண்ண சொல்ல நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து யூடியூப்பால் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ரெக்கமெண்ட் பண்ண சொல்ல வந்து இன்றைக்கி பார்த்தாச்சுன்னா கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி எல்லாம் இறைச்சி கடையில் இருக்கிற மாதிரி முயல் இறைச்சியும் விரைவில் வரணும்னா அதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணுங்க. நான் வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்குங்க. அதாவது நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைபர் கம்மி தான். நான் வந்து Guna rabbit farm, என்னோடய முயல் பண்ணை வந்து குணா முயல் பண்ணை. நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் இருக்கிறேன். இது வந்து முயல் உணவுன்னு தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்தது காரணம் என்னென்னா, இதில் வந்து முயல் இறைச்சி தொடர்பான உணவுகள் மட்டும் பதிவு செய்வோம். அதே நேரத்தில் வந்து அந்த முயல் இறைச்சியை வந்து எளிய முறையில் அனைவராலும் எப்படி செய்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு தகவல் என்னென்னா, நிறைய பேர் குழந்தையின்மை குறையினால நிறைய பேர் இருக்காங்க. அது போன்ற குறைபாடு உள்ளவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து குழந்தையின்மை குறைபாடு வந்து நிறைய பணம் இருக்கவங்களாம் வந்து பெரிய பெரிய இடத்துல போயிட்டு அதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் பார்த்து சரி பண்ணிக்கிறாங்க. சரி, வசதி இல்லை, குறைந்த வசதி இருக்கும், அது என்ன பண்ண முடியும்னா, அதாவது உணவின் மூலியமாகவே, அதாவது முப்பது நாளில் உணவு சாப்பிட்றதுலேயே வந்து அந்த குறைபாடை நீக்கிறதுக்கு உண்டான நம்ம முன்னோர்கள் பராமரித்த அந்த முறைகள்லாம் இருக்குது. அந்த முறைகள்லாம் நாங்கள் எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோங்க. அதாவது இன்றைய காலத்தில் வந்து குழந்தையின்மை குறை குழந்தையின்மை குறை நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அன்றைய காலத்தில் நம்ம அது முன்னோர்கள் நிறைய குழந்தை பெற்றுனாங்களே, அது எப்படின்னு யாரோ சிந்திக்கிறோமா? அதான் கவனிக்கிறது இல்லை. சரி, ஏதோ நம்ம ஃபால்ட்டு, நமக்கு தான் ஃபால்ட்டு அப்படின்ட்டு பலவிதமான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து சுலபமான முறையில் எந்தெந்த உணவுகள்லாம் சாப்பிட்டு அந்த குறைகளை வந்து நிவர்த்தி செய்கிறது, அதாவது உணவே மருந்துன்ற நாங்கள் வந்து முறையை வந்து அழகாக சொல்லித்தராங்க. நம்மளோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன உணவுகள் முயல் இறைச்சியை பயன்படுத்தி தயாரிக்கலாம், அந்த உணவுகள் செய்முறையோடு நாங்கள் வந்து வீடியோவாக பதிவு செய்கிறதா இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கட்டாயமாக வேணுங்க. சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான், அதாவது நீங்கள் வந்து அதுக்காக வந்து காசு பணம் எங்களுக்கு எதுவுமே தர தேவையில்ல. கீழே தெரியுற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா போதுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை தட்டி வச்சிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்டோன்னா அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அதாவது நடுத்தர மக்கள், ஏழை எளியவர்களை எப்படி பண்ண முடியும், குழந்தை இன்மை குறை எப்படி போக்குறது? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே நமக்கு மருந்து மயமாக ஆயிடுச்சு. அதனால் வந்து என்னென்ன முறைகளான உணவெல்லாம் நம்ம சாப்பிட்டா அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு போட்டுருவோம். பலவிதமான நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள்லாம் மறைக்கப்பட்டது. அந்த உணவு உணவுகள்லாம் வந்து இந்த முயல் உணவுன்ற சேனல் வழியாக நாங்கள் பதிவு செய்ய போகிறோங்க. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டன் அழுத்தி. அதே நேரத்தில்